எல்லாம் இந்த மாசத்து பேர் என்னன்னு சொல்லுங்க. வெரி குட், மார்ச் மாசம். மார்ச் மாசம் என்ன பாட்டு கதை சொல்றது? சூப்பர், பருவ காலங்கள். பருவ காலங்கள்னா என்னன்னு சொல்லுங்க. வெயில் காலம், மழை காலம், குளிர்காலம். சூப்பர், வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க எல்லாரும். மழை காலத்துல என்ன பண்ணுவீங்க? மழை காலத்துல கொடையை பிடிச்சிட்டு போவோம். மழை தண்ணியில என்ன விளையாடுவீங்க? கப்பல் விட்டு விளையாடும். சூப்பர். வெயில் காலம் என்ன பண்ணுவீங்க? செருப்பு போட்டுட்டு போவோம். அப்புறம் என்னெல்லாம் சாப்பிடுவீங்க வெயில் காலம்? ஜூஸ் குடிப்போம், ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், தர்பூசணி பழம் சாப்பிடுவோம், இளநீ சாப்பிடுவோம். ஓகேவா? குளிர்காலத்தில் என்ன பண்ணுவீங்க? குளிர்காலத்தில் என்ன பண்ணுவீங்க? ஸ்வெட்டரு குல்லா போட்டு வீட்டுக்குள்ள படுத்து நல்லா சொகுசா படுத்து தூங்குவோம்ல. ஓகே, ரைட். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. சத்தமாக கிளாப் பண்ணுங்க.